ஸ்பீச் சரியா வரும்னு நினைக்கிறேன். சரியா இருக்குமா? அனைவருக்கும் வணக்கம். இன்று பாரதியாருடைய இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக பாடுபட்ட தேசிய கவி, மகாகவி, எட்டயபுரத்து முண்டாசு கவிஞர் மகாகவி பாரதியாருடைய 143வது பிறந்த நாளினை இங்கே கடலூர் துறைமுகம் வடக்கு நூலகத்திலே இங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மகாகவி பாரதியாருக்கு மலர் மாலை அணிவித்து ஐந்தாம் உலக தமிழ்ச் சங்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு வணிகர் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் முறையிலே வணிகர்கள் சார்பாகவும் இந்த விழாவினை கொண்டாடுவதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த விழாவிற்கு எங்களுடைய பாசமிகு நண்பர், 50 ஆண்டு கால நண்பர், ஐந்தாம் உலக தமிழ்ச் சங்கத்துடைய பொதுச் செயலாளர் காத்தப்பன் ஐயா அவர்கள் வருகின்றிருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். அதை போன்றே இந்த விழாவுடைய நாயகர், ஒரு சிறு வணிகராக இருந்தபோது கூட அயராது தமிழ் பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய பாசமிகு நண்பர் தென்னவன், கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலமாக அருமையான முறையிலே தொண்டு செய்து வருகின்றார் தென்னவன். அவருக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். அடுத்து யோகா பாண்டுரங்கன், சிவனரி செல்வன், ஒரு அருமையான மனிதர், சமூக ஆர்வலர். ஒரு நிகழ்ச்சி கூப்பிடும் போது ஐயா அந்த நூலகத்தை நான் என்ன செய்யணும், இந்த நூலக புரவலராக தன்னை இணைத்துக் கொள்கின்றார். அவருக்கு என்னுடைய பாராட்டுதலை தெரிவிக்கலாம். அவருக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். இந்த நூலகத்தினுடைய நூலகர் அம்மா பாலாம்பாள் அவர்கள், இந்த வடக்கு நூலகத்தினுடைய நூலகர், அவருக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். அதற்கு பக்கத்திலே இந்த கடலூர் துறைமுகத்தின் தெற்கு நூலகத்தின் நூலகர் சுமதி அம்மா அவர்கள், அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அருமையான வணிகர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள், படிக்கின்ற பிள்ளைகள் வருகை தந்திருக்கின்றார்கள், அவருக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். ஜெய்சுந்தர் என்னுடைய பாசமிகு நண்பர், 40 ஆண்டு கால நண்பர், அற்புதமான சமூக ஆர்வலர். இந்த நூலகத்துல நிறைய அப்படியே செடி கொடிகள்லாம் மண்டி கிடக்கு. எனக்கு முன்னாடி அம்மா சொல்லிட்டாங்க, எல்லாமே சுத்தம் நான் செய்து தரேன், இந்த மரங்கள்லாம் சுத்தம் பண்ணி இந்த நூலகத்துக்கு ஒரு காப்பாளர். ஏன்னா ஏத்தாப்புல இருக்கிறார், இங்க எதிரா இருக்கிறார், அந்த பணியை அவர் மேற்கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். தம்பி சமூக ஆர்வலர் ஐயா, உங்க பேரு?
செல்வம்.
செல்வம், அவருக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். இந்த விழாவிலே அருமையான முறையிலே பாரதியாரை இன்று அவருடைய 143வது நாளிலே புகழாரம் சூட்டுவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய கருத்து, எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, அந்த நிகழ்ச்சியிலே அந்த இடம் செம்மைப்பட வேண்டும். அந்த வகையிலே இந்த நூலகத்திலே நூலக வளர்ச்சிக்காக நூலக புரவலராக அருமை நண்பர் ரூபாய் 1000 ரூபாய் பணம் தந்து இதில் இணைத்துக் கொள்கின்றார். அவருக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். இந்த விழாவுடைய நாயகன், இந்த விழாவுடைய நாயகன் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நானு, காத்தப்பன், என்னுடைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து தனித்தமிழ் இயக்கம் கண்டபோதும் சரி, மறைமலை அடிகள் மன்றம், முத்தமிழ் இலக்கிய மன்றம், தென்னார்காடு கடலூர் விழுப்புரம் மாவட்டம் பிரிக்க முடியாத தென்னார்காடு மாவட்டத்துடைய தலைவராக இருந்தபோது தமிழ் தொண்டு, இப்பொழுது ஐந்தாம் உலகத்தமிழ்ச் சங்கத்துடைய நிறுவனராக தலைவராக இருக்கின்றேன். ஆக எங்களோடு இணைந்து தமிழ் பணி ஆற்றுவதிலே சளைக்காதவர் என்னுடைய பாசமிகு நண்பர் தென்னவன். என்ன ஒரு சிறப்பு என்றால், அவருடைய இயற்பெயர் தட்சிணாமூர்த்தி. தமிழுக்காக தமிழ் பற்றாளர் தன் பெயரை தென்னவன் என மாற்றினார். பேர் வச்சிருக்கிறார், தென்னவனை மாற்றிக்கொண்டார். சிறு வணிகர் ஏனென்றால் பாராட்டுவது பணக்காரர் நோக்கி பாராட்டுவது அல்ல, சின்ன சின்ன வியாபாரிகளை வணிகர்களை உற்சாகப்படுத்தி அவர்களை ஊக்கப்படுத்தி அவர்கள் தொண்டை இந்த உலகம் முழுவதும் அறிய வேண்டும். இந்த ஐந்தாம் உலக தமிழ்ச் சங்கத்தினுடைய தமிழ் அறிஞர்கள் சிங்கப்பூர், மலேசியா, லண்டன், இன்னும் இங்கிலாந்து, உலக நாடுகள் பூரா இந்த தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய விழாவுடைய கதாநாயகன் என்னுடைய அருமை நண்பர் தென்னவன். அவரை நான் பார்க்கின்ற சின்ன கடை, வாழைப்பழ கடை, சின்ன கடை, காய்கறி கடை. அந்த கடையிலே ரெண்டு போர்டு, பெரிய போர்டு. அவர் வைத்திருக்கிற பொருளை விட போர்டு பெருசா இருக்கும். தினந்தோறும் ஒரு திருக்குறள் எழுதி போடுகின்றார். தினந்தோறும் ஒரு திருக்குறளை எழுதி போடுகின்றார். அது மட்டும் இல்லாது வள்ளலாருடைய தொண்டர் தினந்தோறும் அருட்பா வந்து எழுதி போடுகின்றார். எனக்கே ஒரு ஆச்சரியம். அப்படி நடந்த தெருவை போகின்ற போதெல்லாம், அந்த கடத்தில் நடந்து போகின்ற போதெல்லாம் அவரை பார்த்து பாராட்டி செல்வேன். ஏனென்றால் ஒரு மனிதன் தான் வாழ்கின்ற காலத்திலே தான் வாழ்ந்தால் மட்டும் போதாது, பிறருக்கு சமூக சிந்தனையை தூண்டிவிட வேண்டும், இல்லையா? சமூக சிந்தனையை தூண்டிவிட வேண்டும். ஆக ஒரு சமூக பற்றாளர், ஒரு தமிழ் பற்றாளர் தான் மட்டும் தமிழ் பற்றாளராக இல்லாமல் படிக்கிறவர்களுக்கும் அந்த உணர்வை ஊட்டுகின்றார். அந்த விதத்திலே இந்த விழா பாரதியார் விழா மட்டுமல்ல, திருக்குறள் விழா என்று சொல்வதிலே பெருமை அடைகின்றேன். ஏனென்றால் திருக்குறள் பற்றாளரை பாராட்டி, தினந்தோறும் அருட்பாளர் என்ற இந்த அருட்செல்வரை பாராட்டி, உங்கள் சார்பாக, பார்த்துக் கொண்டிருக்கின்ற உலகத்தமிழ் அறிஞர்கள் சார்பாக, ஐந்தாம் உலகத்தமிழ்ச்சியின் சார்பாக இந்த பொன்னாடையை அணிவிக்கின்றேன். அவருடைய பணி சிறக்கட்டும். அவருக்கு இந்த பொன்னாடையை அணிவித்து அவருக்கு திருத்தொண்டர் என்ற விருதை அளிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். திருத்தொண்டர், திருத்தொண்டர், திருத்தொண்டர் தென்னவன். ஆக ஒவ்வொரு வணிகர்களுக்கும் சமூக அக்கறை இருக்க வேண்டும், சமூகத்திலே பற்றுதல் இருக்க வேண்டும், தமிழ் பற்றும் இருக்க வேண்டும். ஆக தன்னுடைய பெயரை, தட்சிணாமூர்த்தி என்ற பெயரை தென்னவனாக மாற்றிக்கொண்டு 50 ஆண்டு காலமாக தமிழ் பணி ஆற்றி வருகின்ற என் பாசமிகு நண்பரை பாராட்டுவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். வாழ்க தென்னவன், வாழ்க தென்னவன். வணக்கம்.